ஹரி ஓம் நம சிவாயா, சிவாய நம. இன்றைக்கு என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாமல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிளகாய். ஆமாம், அது சிறுத்திருந்தாலும் காரம் குறையாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாயில் பச்சை மிளகா, கொடை மிளகா, குண்டு மிளகா, ஆப்பிள் மிளகா, எத்தனையோ வகையான வந்து இருக்கும். ஆமாம், அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மிளகா பாஞ்சு மிளகா போட்டால் தான் காரம் இருக்கும். ஆமாம், ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னாக்கா அப்படிலாம் கிடையாது. ஒத்த மிளகா திண்டால் சாப்பிட்டாலே கண்ணில் தண்ணி வந்துடும். ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு வ இறைவன் கொடுத்த ஒரு வர பிரசாதம் கூட நம்ம வந்து சொல்லலாம். இந்த இனமுனா பார்த்தீங்கன்னாக்கா முந்தியெல்லாம் வந்து இந்த வனப்பகுதிகளில் வந்து நிறையா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே அழிஞ்சு போச்சு. அந்த இனமே பூரா அழிஞ்சு போச்சு. ஆமாம், அது யாரும் வந்து உற்பத்தி பண்ணுறது கிடையாது. ஆமாம், அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த மிளகாய் மிளகாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை காப்பாற்றணும், காப்பாற்றி வந்து கொண்டு வரணும். ஆமாம், ஏன்னா இன்னும் இருக்குது நம்ம சந்ததியில் இப்போ நம்மளுடைய தலைமுறையிலேயே அதெல்லாம் வந்து பார்க்க பார்க்க முடியல. ஏதாவது ஒன்று ரெண்டு தான் இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த சந்தையிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம காப்பாற்றலை அப்படியா பட்சத்துக்கு அந்த இனமெல்லாம் வந்து பயிர்கள் உற்பத்தி ஆகாது, அவங்களுக்கு என்னன்னு தெரியாது. ஆமாம், அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகா தான் அது சீனி மிளகா. அதுக்கு பேர் பார்த்திங்கன்னா சீனி மிளகா, காண மிளகா, வன மிளகாயி, இந்த மாதிரி வந்து வேறு அமைப்புகள் வந்து இதுக்கு வந்து இருக்குது. ஆமாம், இது வனத்துக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தன்னை போல் தானாகவே வந்து முளைச்சி இருக்கும். ஆமாம், ஒத்த மிளகா வச்சாலும் காரம் குறையாமல் இருக்கும். இந்த பார்க்குறீங்களா முன்னால் இந்த மிளகா தான். இது பார்த்தீங்கன்னா இயற்கையிலேயே எந்த ஒரு ரசாயன உரம் இல்லாமல் இது வந்து உற்பத்தி ஆகி இப்போ வந்து காயில் வந்து நல்லா வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பழம் இருக்குது, காய் இருக்குது. இதை வந்து நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கணும். அதுனால வந்து உங்கள் சடையாண்டி சித்தை உங்களுக்கு பதிவிடுறேன். அதனால் வந்து இதை பாருங்கள். ஆமாம், இது எந்த ஒரு ரசாயன உரம் இல்லாமல் எதுவும் கிடையாது. இயற்கையிலேயே வந்து இயற்கையான சத்து தான் வந்து நல்லா இருக்கும். நம்ம உட்கொள்ளும் போது எந்த நோய், இந்த சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. ரசாயன உரங்கள்லாம் போட்டு சாப்பிடும் போது அது நோய் எதிர்ப்பு சக்தி இயற்கையில் இல்லாமல் போயிடும். ஆமாம், அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு விவசாயம் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை உரத்தை வந்து பயன்படுத்துங்க. இயற்கை உரம்னா அது பார்த்திங்கன்னா பூரா குப்பை தான்.
குப்பைச்சத்து. ஆமாம், அந்த குப்பையை அதிலிருந்து இலையாக உருந்து மக்கி மண்ணோட மண்ணாகி அந்த மண்ணோட மண்ணாக கலக்கும் போது அது ஒரு இயற்கை உரம். ஆமாம், இயற்கை உரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வளர்ந்தது தானாகவும். ஆமாம், இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து மேக்ஸிமம் இதோடைய பலன் பார்த்திங்கனாக்கா இப்போ நம்ம மிளகு ரசம் வைப்போம். இப்போ தீராத சளிகள்லாம் இருக்கும். ஆமாம், தீராத சளிகள் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இதில் இந்த உடைய மொ மிளகாயை பிடுங்கி அரைச்சி அப்போ சீரகம், இந்த சோம்பு, இந்த இதெல்லாம் வந்து புளி, இந்த இதெல்லாம் எல்லாம் வச்சு நம்ம ஒரு ரசம் இந்த மிளகாயை வந்து ரசம் வச்சு குடிக்கும்போது எந்த ஒரு சளியாக இருந்தாலும் முறித்து வெளியே தள்ளிடும். அவ்வளோ வல்லமை இந்த மிளகாய்க்கு இருக்குது. இந்த காண மிளகாய் இதுக்கு பேர். சீனி மிளகான்னுவாங்க, சம்பா மிளகான்னுவாங்க. ஆமாம், வன மிளகா அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வனத்துக்குள்ளே தான் இது அதிகமாக இயற்கையாகவே இருக்கும், இயற்கையாகவே இருக்கும். ஆமாம், அதை வந்து அந்த மிளகாயை வந்து உங்கள் சித்த காமிக்கிறேன், நீங்களும் பாருங்கள். ஆமாம், இதை வந்து நம்ம காக்கணும். இந்த மாதிரி இனங்களை பயிர்களை வந்து நம்ம வந்து காக்கணும். ஆமாம், ஏன்னா இது அழிஞ்சு அழிஞ்சிக்கிட்டு வருது. ஆமாம், இதை வந்து நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ வந்து உங்கள் சடையாண்டி சித்தன் போடுறேன், அதை பாருங்கள். ஆமாம், தீராத நெஞ்சு சளி இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஒத்த மிளகாய் இல்லை ரெண்டு மிளகா வச்சு பூண்டு, மெ மிளகு, வால் மிளகு, ஆமாம், இந்த மாதிரிலாம் எல்லாம் வச்சு சீரகம் இதெல்லாம் வச்சு அரைச்சி தக்காளி இதெல்லாம் வச்சு அரைச்சி ஒரு ரசம் வைக்கும் போது, ரசம் வச்சு குடிக்கும் போது எவ்வளோ ஒரு நெஞ்சு சளியாக இருந்தாலும் முறிச்சு வெளியே தள்ளிடும். இந்த ஒரு மிளகா சாப்பிட்டா காதில் புகை வர மாதிரி இருக்கும். ஆமாம், அந்த மாதிரி பவர் தன்மை இருக்குது இந்த மிளகாய்க்கு, காண மிளகா. இதை பாருங்கள், இந்த மிளகா வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இயற்கையிலேயே, ஆமாம், இயற்கை உரத்தில் வந்து இது இப்போ காய்ச்சிருக்காங்க. அந்த இயற்கை உரம் வந்து அப்போ எவ்வளோ காய் பிடிக்குது, அப்போ இயற்கை சத்து வந்து இயற்கை உரத்தில் அப்போ எவ்வளோ மகிமை இருக்குது அப்படின்னு வந்து அதை தெரிஞ்சுக்கணும். ஆமாம், பாருங்கள், இந்த மிளகா தான் உங்களுக்கு வந்து பார்த்துக்குங்க. ஆமாம், ஹரி ஓம் நமச்சிவாயா, சிவாய நம. பாருங்கள், பார்த்துக்கிட்டீங்களா? இந்த மிளகாவை பாருங்கள் எப்படி இயற்கையிலே வந்து ஆ இயற்கையிலே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ மிளகாய் வந்து காய்ச்சிருக்கு பாருங்கள். இது வந்து எந்த ஒரு ரசாயன உரங்கள் வந்து கிடையாது. இயற்கையான இயற்கையான உரம் சத்து இதுகளுக்கு விட்டாதாங்க எதுவுமே வந்து. ஆமாம், முந்தைய காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் இயற்கை உரத்தை தான் பயன்படுத்தினாங்க.
செயற்கை உரமெல்லாம் கிடையாது. அதனால தான் வந்து மனிதனுக்கு வந்து அந்த உணவுகளை வந்து பயிரிட்டு உற்பத்தி பண்ணி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா எந்த நோய் நொடி வராமல் நல்லா கம்பீரமாக இருந்தாங்க. இப்போ உள்ளது எல்லாமே பூரா பார்த்திங்கனாக்கா எல்லாம் விஷம்தான். ஆமாம், பாருங்கள், இதுதான் வந்து சீனி மிளகா, காண மிளகா, சம்பா மிளகா. ஆமாம், இந்த இனம்தான் எல்லாம் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆமாம், எல்லாம் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம காக்கணும். ஆமாம், பாருங்கள், இதெல்லாம் பிடுங்கி ஒரு இப்போ ஒரு சாம்பார் பொடியை அரைக்கிறோம் அப்படின்னா இது ஒரு ஒரு அரை கிலோ பொடி, அரை கிலோ மிளகா போட்டாவே போதும். ஒரு மூணு கிலோ நாலு கிலோ பொடிக்கு அந்த காரத்தன்மை இருக்கும். ஆமாம், பாருங்கள், எவ்வளோ வந்து இயற்கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து காய் வந்து காய்ச்சிருக்கு பாருங்கள். ஆமாம், ஹரி ஓம் நமச்சிவாயம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பாருங்க, இதெல்லாம் ஒரு அதிசயம்தான். இதெல்லாம் வந்து காக்கணும். ஆமாம், இதெல்லாம் வந்து நம்ம வந்து காக்கணும். நம்ம காத்தாதான் அடுத்த சந்ததிகளுக்கு வந்து இது என்ன, இந்த மிளகாய்னா என்ன அப்படின்ட்டு வந்து எல்லாத்துக்கும் தெரியும். இல்லைனாக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து தெரியாது. இதில் பாருங்கள், பழமாக இருக்குது. இப்போ இதில் உற்பத்தி செய்யணும் அப்படின்னா இந்த பழத்தை எடுத்து, ஆமாம், இந்த பழத்தை வந்து எடுத்து ஒரு சாம்பலில் வந்து சாம்பலில் பிதுக்கி அதை வெயிலில் காய வச்சு அதை வந்து நம்ம ஒரு நாற்று போட்டு முளைக்க வச்சு அதை வந்து நம்ம உண்டாக்கலாம். ஏன் அந்த சாம்பலில் வந்து நம்ம போடணும் அப்படின்னா, ஒரு வருடங்கள் இல்லை பத்து வருடங்கள் ஆனாலும் இந்த விதை வந்து புழு பிடிக்காது, புழு திங்காது. அப்போ இந்த விதை வந்து மக்காமையே புழு பிடிக்காமல் புழு திங்காமல் அப்படியே இருக்கும் இயற்கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல். இப்போ கடையெல்லாம் விதைகள் வாங்குகிற எல்லாம் கெமிக்கல் போட்டு அதெல்லாம் தடவி வச்சுருப்பாங்க கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்தினது இந்த சாம்பல் முறை வந்து. ஆமாம், பாருங்கள், பார்த்தீங்களா, பழம் பிடுங்கின உடனே வந்து பிடுங்கின உடனே கைக்கு வந்துருச்சு பாருங்கள். ஆமாம், பார்த்தீங்களா, இது ரொம்ப வந்து ரொம்ப காரத்தன்மை அதிகம் உள்ளது. ஆமாம், காணா மிளகா இது பேர். ஆமாம், சீனி மிளகா, ஆமாம், சம்பா மிளகா. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போல்லாம் இந்த இனமே பூரா வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சிக்கிட்டு வருது. இதெல்லாம் இந்த இனத்தெல்லாம் வந்து காக்கணும். இது ஒரு மருத்துவ குணம் உள்ளது. ஆமாம், இது ஒரு அதிசய மூலிகை தான். ஆமாம், ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயம், சிவாய நம. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆமாம், சிவாய நம. ஹரி ஓம் நம சிவாய. அன்பே சிவம், சிவமே தவம், மனமே சிவம்.